வணக்கம். நடிகர் வடிவேலுவும் சுந்தர்சியும் சேர்ந்து நடிச்சு வெளிவர இருக்கக்கூடிய gangers திரைப்படம் தொடர்பான அந்த முன்னெடுப்புக்கான ஒரு பேட்டியை பார்த்தேன். அது சுந்தர்சியும் வடிவேல் ரெண்டு பேருமே சேர்த்தான் கொடுத்திருந்தாங்க. இந்த பேட்டியை பார்க்குறப்ப நிறைய வாய் உளறலை குறைச்சிருக்காரு வடிவேல். உளறலாம் தேவையில்லாத பேச்சை வடிவேல் இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அதுலேயும் குறிப்பா எது தொடர்பு அப்படின்னா, போற போக்குல இந்த சிங்கமுத்து தொடர்பான விஷயங்களை பேரை சொல்லாம ஒரு பக்கம் பேசிட்டு போறாரு. இந்த மாதிரி பேச்சுக்கள் தான் வடிவேலுக்கு ஏகப்பட்ட பிரச்சனையை உண்டு பண்ணது. இது குறைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுச்சு. இது குறித்து தான் பார்க்க போறோம் வடிவேலுடைய இந்த பேட்டி குறித்து. பொதுவா வந்துட்டு இன்னைக்கு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா வடிவேல் இல்லாத மீம்ஸ் வந்து அது நிறைவு பெறாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மீம்ஸ்ல எதா இருந்தாலும் வடிவேலு வந்துருவார். இன்னொன்னு, வடிவேலு எந்தெந்த பேர்ல நடிச்சிருப்பாரோ அது கைப்புள்ளையா இல்ல வந்து நாய்சேகரா, அந்த பேர் உள்பட சின்ன குழந்தை கூட இன்னைக்கு நினைவு இருக்கும். அந்த அளவுக்கு வடிவேலுடைய அந்த யதார்த்தமான நடிப்பு. இன்னொன்னு, இந்த மாதிரி நம்ம எந்த ஊருக்கு போனாலும் இந்த மாதிரியான கிராமத்துல இந்த ரெண்டு கேரக்டர் இது மாதிரி இருப்பாங்க. பார்க்குறப்ப நம்ம பொருத்தி பார்த்துக்குவோம், சூனாப்பானா வடிவேலுவா எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்ப இந்த வடிவேலு நம்ம கூடவே இருக்காருங்கிற ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்தின கலைஞனா, ஒரு நிஜமான ஒரு நகைச்சுவை கலைஞனா வடிவேலு இப்போ வரைக்கும் நம்ம மனசுல நிற்கிறார். ஏறத்தாழ 2011க்கு பிறகு இன்னைக்கு 14 வருஷம் ஆச்சு வடிவேலு தொடர்ச்சியா சினிமா நடிச்சு. இந்த 14 வருஷத்துக்குள்ள கவனிச்சு பார்த்தீங்கன்னா நடுவுல நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் ஒரு படம் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி எலி அப்படின்னு ஒரு படம் பண்ணாரு. ரெண்டுமே பெருசா ஒன்றும் போகலை. ஆனா நகைச்சுவையை தாண்டி அதுக்கடுத்து மாமன்னன் திரைப்படம், மாமன்னன்ல வந்து நகைச்சுவையை தாண்டி வித்தியாசமான ஒரு கேரக்டர் பண்ணாரு. இந்த படம் அவருக்கு ஒரு எடுத்த படமா இருந்துச்சு. அதுக்கு பிறகு பேர் சொல்லக்கூடிய ஒரு படமா அதுக்கு பிறகு வடிவேலுக்கு இல்லை. இப்ப சமீபத்துல இந்த gangers ட்ரெய்லர்ஸை நம்ம பாக்குறப்ப கண்டிப்பா இது வடிவேலுக்கு ஒரு உண்மையான ரிட்டர்னா இருக்கும். அந்த நாய்சேகர் return கிடையாது. உண்மையிலேயே இந்த படம் gangers வந்து ஒரு return வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு உள்ள இருக்குது. அந்த அளவுக்கு அந்த பழைய வடிவேலு இதுல பார்க்க முடியுமோ அப்படிங்கிற எண்ணத்தை இது கொடுத்துச்சு. காரணம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, சுந்தர்சியுடைய படங்கள் அப்படின்னா கண்டிப்பா அது நகைச்சுவை குறைவில்லாத நகைச்சுவை பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு எந்த வித லாஜிக் அதெல்லாம் கிடையாது, அடிச்சு வெளுத்து வாங்கியிருப்பாரு. அதனால சுந்தர்சியை என்னால மறுபடியும் வடிவேலு return ஆவாரு அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஆனா பரபரப்பா எப்பவுமே பேசப்பட்ட செய்தி என்ன அப்படின்னா, ஜெயலலிதாவை எதிர்த்து நிறைய பேசிட்டாரு வடிவேலு, அதனாலதான் ஜெயலலிதா முதலமைச்சராக வந்ததுனால சொல்லி பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்காம பண்ணிட்டாங்க ஜெயலலிதா அப்படிங்கிற இன்னொரு டாக் இருந்துச்சு. இன்னொன்னு, விஜயகாந்த் தாறுமாறா பேசிட்டாரு, அதனால வந்து விஜயகாந்த் சொல்லி பல பேர் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு டாக் இருந்துச்சு. இது உண்மையா அப்படின்னா இது ஒருவேளை ஒரு 5% கூட உண்மையா இருக்கலாம். விஜயகாந்த் அப்படி போய் யாரையும் சொல்லி இல்லை அவருக்கு பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றவர் கிடையாது. இன்னொன்று, ஜெயலலிதாவுக்கும் இது ஒரு வேலை கிடையாது. ஏன்னா ஜெயலலிதாவை அந்த காலகட்டத்தில் 100 பேர் பேசியிருப்பாங்க, 100 பேரையும் கூப்பிட்டு அவருக்கு அது கொடுக்காதீங்க இதெல்லாம் கிடையாது. ஆனா உண்மையான நடந்தது என்ன அப்படின்னா, இந்த காக்கா உட்கார பனம்பழம் விழுந்துச்சு அப்படின்னு ஒரு சொலவடை இருக்கு. இந்த சொலவடையை வந்து வடிவேலுக்கு நம்ம பொருத்தி பார்க்கலாம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, சொல்லப்பட்டது இது, ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் சொல்லி அப்படின்னு. உண்மையானது என்னன்னா, வடிவேலு அந்த காலகட்டங்களில் நடந்துகிட்ட விதம் இருக்கு இல்லையா? ஏன்னா புகழ் வந்து ஒரு மனிதனுடைய கண்ணை அதிகமா மறைக்கும். வடிவேலுடைய புகழ் எப்படின்னா, நகைச்சுவை கலைஞர்களே உச்சம்ங்கிற இடத்துக்கு வடிவேலு ஒரு பக்கம் போயிட்டார். அப்ப போறப்ப இந்த புகழ் வந்து புகழ் போதை இருக்க இருக்கிறதுல மோசமான போதை. அப்ப தன்னை கடவுள் நிலைக்கே உணர வைக்கும் இந்த புகழ் போதை இருக்கிறது. இந்த நிலைக்கு வடிவேல் தன்னை உணர்த்திக்கிட்டாரோ அப்படிங்கிற இடத்தை தான் அன்னைக்கு இருந்த பல பேர் அனுபவிச்சிருப்பாங்க. பல கதாநாயகன்களை வடிவேல் சீண்டினது. அதே மாதிரி தயாரிப்பாளர்களை, இயக்குநர்களை வடிவேல் சீண்டி பார்த்தது இருக்குல்ல. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கால் சீட்டு கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன், இப்ப நாளைக்கு அவர் ஷூட்டு வர்றாரு அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் கால் சீட்டுக்கான அமௌண்ட்டை இன்னைக்கே கட்டிட்டா தான் அவர் வருவாராம். வரலன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், கை வயிற்று வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குதுன்ட்டு வடிவேல் ஒன்றும் போறது கிடையாது. அதே மாதிரி நீங்க ஒரு சாப்பாடு அப்படின்னா ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வேணும் அப்படின்னா வடிவேல் அந்த இடத்துல வந்து வடிவேல் சொல்ற சாப்பாடு தான் அந்த இடத்துல கொடுக்கணும், இல்லைன்னா ஷூட் வர மாட்டாரு. இப்படி ஏகப்பட்ட டார்ச்சர் இப்படி பல வகையில சொல்லுவாங்க. இன்னொன்று, அந்த காலகட்டத்திலலாம் கேரவேன் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஆனால் எனக்கு கேரவேன் இருந்தால் தான் ஷூட் வருவேன் அப்படின்னு இந்த மாதிரி சொல்லாத பல விஷயங்களை வடிவேலு வந்து சொல்லி, அது வந்து ஒரு அதாவது பொறுக்கிற வரைக்கும் பொறுப்பாங்க, பொறுக்க முடியலை அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து காக்கா உட்கார பணம் பழம் விழுந்துச்சு அப்படிங்கிற கணக்கு தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதுதான் அதுல ஒரு பக்கம் நடந்தது அப்படின்னு வச்சுங்களேன். இதையும் தாண்டி வடிவேல் பண்ண விஷயங்கள் இருக்குல்ல, சினிமாவில் உச்சத்துக்கு வந்துட்டார். வச்ச பிறகு பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிறைகுடம் தழும்பாது அப்படிம்பாங்க. அதாவது கேமரா முன்னாடி என்ன வேணாலும் பேசிடலாம், அது வந்துட்டு ஆஃப் the record பேசுறதுல இருக்குல்ல, இதுல உள்ள சிக்கல் வடிவேலுக்கிட்ட நிறையா. அப்போ என்னை விட யாரும் ஆள் இல்லை அப்படிங்கிறது, கதாநாயகர்களை சீண்டி பார்க்கறது, இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தது போக, அதுக்கு அடுத்து அரசியல்ல இந்த வேலையை பார்க்கிறார். என்ன அப்படின்னா பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்துல இவர் அந்த இடத்துல பொதுவா கேட்டா வடிவேல் போயிருக்க வேண்டியதில்லை, ஆனா போயிட்டாரு. போனவர் இந்த பக்கம் சீண்டி பார்க்கிறாரு. அப்ப சீண்டி பார்க்கிறப்ப எதிர்பாராத விதமா ஜெயலலிதா வந்துட்டாங்க. அப்படி ஜெயலலிதா வந்தப்ப என்ன நடக்குது அப்படின்னா, காக்காவுக்கு அரை பணமழை விழுந்துச்சு அப்படிங்கிற வகையில எப்படியாவது வடிவேலு வேண்டாம் அப்படிங்கிற வகையில அந்த இடத்துல கவனிச்சு பார்த்தீங்கன்னா சூரியன் அந்த இடத்துல மீண்டெழுந்து வர்றாரு. அப்ப வடிவேலுக்கு ஆல்டர்னேட்டிவா சூரிய போடலாமா அப்படின்னு ஒரு சில பேருக்கு ஒரு எண்ணம் வருது. அப்ப சூரி அந்த இடத்துக்கு வர்றாரு. இப்போ அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் சந்தானம் வந்துடுறாரு. அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யோகி பாபு வந்துடுறாரு. இப்படி பல பேர் வர்றப்ப அதை விட குறைஞ்ச அமௌண்ட் இல்லை, அதை விட இம்சை இல்லாத ஒரு நமக்கு ஒரு நகைச்சுவை கலைஞர் கிடைக்கிறாரே அப்படிங்கிற வகையில வடிவேலுவை வேணும்னே ஒதுக்குறாங்க பல இயக்குநர்கள், பல தயாரிப்பாளர்கள். ஆனால் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, ஜெயலலிதாவை பேசிட்டாரு, விஜயகாந்தை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுக்கு நடுவுல என்ன அப்படின்னா, கூட நடிக்கிற பல நடிகர்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா வடிவேலு பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப குறைச்ச சம்பளம் கொடுக்குறாரு, நான் இல்லைன்னா உனக்கு எதிராக மரியாதை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி பல விஷயங்கள் தொடர்ச்சியா பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒண்ணுதான் சிங்கமுத்துவை சீண்டி பாட்டது. சிங்கமுத்து இவரோட வயசுல அதிகம். சிங்கமுத்து தொடர்ச்சி அவர் கூட நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா சிங்கமுத்துக்கு போய் கோர்ட்டுக்கு போய் சிங்கமுத்து ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்டு இப்படியான விஷயங்கள்லாம் சமீபத்துல நடந்துச்சு. இதுக்குள்ள கவனிச்சு பாத்தீங்கன்னா வடிவேலு வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு நகைச்சுவை கலைஞனா மக்களை சிரிக்க வச்சாரோ அதையும் தாண்டி தனிப்பட்ட வகையில வடிவேலு பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வடிவேலு வந்து அந்த அளவுக்கு நண்பர்களோட அந்த அளவுக்கு யாரோட இணக்கமா இருக்க மாட்டாரு, பணம் ஒண்ணுதான் குறிக்கோள் அப்படிங்கிற வகையில வடிவேலு இருப்பார் அப்படிங்கிறதா ஒட்டுமொத்த திரையுலகத்துடைய அந்த விமர்சனமா இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். நீங்க இந்த பேட்டியில உள்ளுக்குள்ள கமெண்ட்டை போய் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அதுதான் இருக்கும். அப்ப வடிவேலு ஏற்கனவே அடிபட்டு வந்திருக்காரு. இப்ப வடிவேலுக்கு நீ சொத்து சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, இனி புகழ் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வேண்டிய புகழை எக்கச்சக்கமா சம்பாதிச்சு வச்சிருக்காரு, வேண்டிய சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு. அது தொடர்பா நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் இல்லை. ஆனா இதையும் தாண்டி வடிவேலு எங்கன்னு இன்னைக்கு மக்கள் கேட்கிறாங்க. வடிவேல் தான் இன்னொரு வடிவேல் நம்ம பாத்திர மாட்டோமா, பழைய வடிவேல் நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. சினிமா சூழல் இன்னைக்கு அது மாதிரி இல்லை. சினிமா சூழல் வேற ஒரு இடத்துல இருக்கு. படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு வந்து சேர்ந்துருச்சு. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு பழைய வடிவேலை பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆவல் இருக்குல்ல. அதுக்கு வடிவேலுடைய அந்த வாயை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாருன்னா நல்லா இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. இதுல கூட கவனிச்சு பார்த்தீங்கன்னா சிங்கமுத்து லைட் அப்படி டச் பண்ணிட்டு வருவார். அந்த இடத்துக்கு வடிவேலுக்கு வேண்டியதில்லை. அப்படி இல்லாம இருந்தா நம்ம மறுபடியும் இன்னொரு வடிவேலை பார்க்கலாம். இந்த gangers திரைப்படத்திலையும் நம்ம இன்னொரு பழைய வடிவேலை பார்க்கறது மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.